நம்ம எப்படி மதிய உணவு சாப்பாடை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன். அப்படியே இங்கே சூம் பண்ணி கொண்டா அப்படியே இப்போ சாப்பாடு இருக்கு பார்த்துக்கோங்க. லைட்டாக முதல்ல அண்ணாச்சியோட குருமாவை லைட்டாக தட்டிக்கணும் பார்த்துக்கோங்க. அப்படியே பட்டாணி கிட்டாணிலாம் போட்டு அப்படியே எப்படியா இது வேற லெவலாக இருக்குது பார்த்துக்கோங்க. அப்படியே தட்டிட்டு அதுக்கப்புறம் பாருங்க கணேசனாண்ட இருந்துங்க பாருங்க, கத்திரிக்காய் வைக்க பாருங்க, அப்படியே தேனா இருக்கு பாருங்க, அப்படியே என்னையா மிதக்கு பாருங்க. அது உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே லைட் லைட்டாக அதையும் அப்படி தட்டிட்டு இங்கே பாருங்க, அப்படியே ரெண்டே அப்படியே குழ லைட்டாக குழப்பணும். அப்படியே மீன் குழம்பு லைட்டாக அங்கே பாருங்க, அப்படியே மீன் குழம்பு வந்து லைட்டாக கலக்கிக்கணும் பார்த்துக்கோங்க. கலக்கிட்டு அப்படியே லைட்டாக அணைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரசம், ரசத்தை வந்து கலக்கிடக்கூடாது. தெளிஞ்சாப்புல எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே தெளிஞ்சாப்புல ஊற்றி தக்காளி ரசம் தெளிஞ்சாப்புல ஊற்றிட்டு அப்படியே எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா அப்போந்தான் வேறையே இருக்குது பார்த்துக்கோங்க.
என்ன கொலை கொலை பேசுறது?
அப்படியே குழு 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 குழுன்னு ஆக்கி அப்படிங்க பாருங்க, நண்டு நண்டு
இல்லை, அவனுக்கு ஒரு திங்கிறது அவன் தின்னுதான்.
லைட்டாக சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் பாருங்க பட்டை பட்டையை பிச்சுட்டு
ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லை.
சொல்லே முடியல, வேற லெவலாக இருக்குது. அந்த மாதிரி தான் கலந்து அடிக்கணும் பார்த்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையே நம்ம ருசியாக சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வாழ்க்கை. அதனால மன கவலைகள்லாம் நீக்கிட்டு சாப்பிடும் போது ஒரு ருசியோட சாப்பிடுங்க.
எண்ணி நானும் நாளும் தவிச்சேனே.